ஏதாச்சும் ஒரு ஹெல்த் இஷ்யூனா ஹோம் ரெமடிஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. நம்ம நிறைய கேள்விப்படுறது வந்து டயபெட்டிஸ்க்கான ஹோம் ரெமடிஸ் லைக் வெந்தய ஊற வச்சு தண்ணி சாப்பிடுங்க, நாவல் பழம் சாப்பிடுங்க, இல்ல வந்து பாவக்காய் சாப்பிடுங்கன்ற மாதிரி. எஸ், இது எல்லாமே ஒரு சப்போர்ட்டிவ் ஹோம் ரெமடியா வந்து டயபெட்டிஸ்க்கு ஒர்க் ஆகும். பட் இது மட்டும் இல்லாம இது கூட எக்ஸ்ட்ராவா சில ஹெர்ப்ஸ்லாம் ஆட் பண்ணி ஒரு பெஸ்ட் அண்ட் எஃபெக்டிவான ட்ரிங்க் பார்க்கலாமா டயபெட்டிஸ்க்கு? இந்த வீடியோ பாருங்க. Welcome to K Ayurvedic Helpline. நான் டாக்டர் சுந்தரி அஜய்குமார். நாவல் பழம், வில்வ இலை, நெல்லிக்காய், வெந்தயம், பாவக்காய், சீந்தில், துளசி, வேப்பிலை மாதிரி இன்னும் நிறைய மூலிகைகளை வந்து கிங் ஹெர்ப்ஸ் ஆஃப் டயபெட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மூலிகைகள்லாம் வந்து டயபெட்டிஸை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். இதுல இருந்து ஒரு பதினோரு வகையான மூலிகைகளை வச்சு யூஸ் பண்ணி தயாரிச்சதுதான் Krishna Herbal and Ayurveda's diabic care juice. Tablet, சூர்ணம், கஷாயம்னு சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு இந்த diabic care juice வந்து ஒரு பெஸ்ட் சாய்ஸ். இதுல வந்து ஆர்டிஃபிஷியல் கலர் இல்ல, ஆடட் சுகர் இல்ல, ஃபுல்லி நேச்சுரல் தான். மெயினா ஜிஎம்பி சர்டிஃபைட்னால நீங்க ட்ரஸ்ட் பண்ணி வாங்கலாம். இந்த ஜூஸ் டயபெட்டிஸ் மட்டும் கண்ட்ரோல் பண்ணாம weight management, metabolism, digestion, high B P, even skin and ஹேருக்குமே நல்லது. சொல்லப்போனா ஓவரால் ஹெல்த்துக்குமே நல்லது. கன்சியூம் பண்றது ரொம்ப simple. Thirty M L of diabic care juice எடுத்துக்கோங்க. அது கூட thirty M L of warm water வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஜூஸை நீங்க மார்னிங் எம்டி ஸ்டமக்லயும் நைட் நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் முப்பது நிமிஷம் கழிச்சு குடிச்சிட்டு வாங்க. ப்ராடக்ட் பர்ச்சேஸ்க்கு உங்க ஐடியா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ட்ராப் பண்றேன், செக் பண்ணி என்கொயர் பண்ணிக்கோங்க. அண்ட் அவங்களோட பேஜ் பயோலயும் அவங்க வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க, நீங்க அங்கேயும் உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Thank you.